ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸு நெடுஞ்சாலையில் ட்ராவல் பண்ணும்போது, தமிழகமாக இருக்கட்டும் வேற ஸ்டேட்டாக இருக்கட்டும், இரவு நேரங்களில் பயணம் பண்ணும்போது உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தூக்கம் களைப்பாக இருக்கும், ஒரு பக்கம் தூக்கத்தெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு கண்ணில் தண்ணி கிண்ணிலாம் அடிச்சுட்டு பக்காவாக வண்டி ஓட்டுவாங்க. ஒரு பக்கம் இந்த நைட்டில் கொள்ளையடிக்கிற கும்பல் நிறைய எல்லா இடத்துலையுமே, தமிழகம்னு கிடையாது, இந்தியா முழுக்க எந்த ஊருக்குள்ள போனாலும் நைட்டு கொள்ளையடிக்கிற குரூப் எங்கன்னா இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த கொள்ளையடிக்கிற குரூப்புக்காகவே பார்த்தீங்கன்னா இவங்க தெளிவாக கண்ணை திறந்துட்டு ஓட்டுவாங்க, எங்கன்னா எவனா வரானா. ஏன்னா வண்டியில் எடுத்துன்னு போகிற சரக்கு லட்ச ரூபா சரக்கு, கோடி ரூபா சரக்கு இருக்கும். இதனால இதுங்க என்ன சரக்குனே தெரியாம தான் திருடுறதுக்கு வருவானுங்க. வரும்பொழுது போலீஸ்காரங்களோட சாரி டிரைவருங்க மேலே இருக்கிற நகை, உடம்புல இருக்கிற நகை, ஒரு மோதிரம் போட்டிருந்தா கூட அதை அவுத்துருவானுங்க. அந்த மாதிரி கொள்ளையடிக்கிற கும்பல் இன்னைக்கும் நிறைய இருக்கு. டிரைவர் இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ராத்திரியில் ஓட்டுற டிரைவர்ஸ் எல்லாம் பயந்து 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 தான் ஓடிட்டு இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து முகமுடி கொள்ளையார் வருவானுங்க இருட்டில். ஏன்னா இப்போ எல்லாமே ஹைவேஸ் ஆகி போச்சு, எல்லாமே ஹைவேஸ் ஆகி போச்சுன்னும் போது லைட்டெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. நிறைய இடத்துல லைட் இல்லை இன்னைக்கெல்லாம். அவுட்டரில் மெயின் பைபாஸ்லேயே லைட்டு கிடையாது, மெயின் மெயின் டோல்கேட்டில் தான் லைட் இருக்குது. அந்த மாதிரி போகும்போதெல்லாம் யார் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி லைட் எரியாத காரணத்தினால பயந்து பயந்து தான் போவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரவுடியும் பார்த்தீங்கன்னா ஹைவேல ஜித்து திருடுறதுல ஜித்து வேலை, பயங்கரமான ஜித்து வேலை தெரிஞ்சவர். ஹைவேல எப்படி வண்டியில் பிடிக்கணும், டிரைவருங்களை எப்படி ஸ்டாப் பண்ணி திருடணும், வண்டியில் இருக்கிற பொருள்லாம் எப்படி அடிக்கணுன்றதுல பயங்கரமான ஆள். இவர் பேர் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரவுடி ராம்கி. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல தாம்பரம் ரவுடி ராம்கியை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த தாம்பரம் ராம்கி, அதாவது சென்னை தாம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கிற கிஷ்கிந்தா நகர் அண்ணா தெரு, அந்த தெருவை சேர்ந்தவர் தான் ராமச்சந்திரன். இவரை வந்து எல்லாம் ராம்கி ராம்கின்னு கூப்பிடுவாங்க பொழுது, அதனால இவரை பேர் வந்து ராம்கின்னு தான் எஃப்ஐஆர்ல இருக்குது. சிறு வயது முதல் பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே இவர் பார்த்தீங்கன்னா நல்லாலாம் படிக்கல. சிறு வயது முதல் பயங்கரமா படிச்சாரு, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தாடுற மாதிரி இல்லை. சிறு வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சிறு சிறு திருட்டு வழக்கில் ஈடுபட்டு வந்தவர். நாளடைவில் பண்ணாத கிரைமே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாமே A to Z, chain ஸ்கிராச்சிங்ல இருந்து கொலை வரைக்கும் அனைத்திலும் எல்லா விதமான கேஸும் கையில வச்சிருக்காரு. கொலை, கொள்ளை, வழிப்பறி, கொலை மிரட்டல்னு எல்லா சமூக விரோத செயல்களையுமே ஈடுபட்டு வந்திருக்கிறாரு. இவருடைய நெருங்கிய நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் நகரியை சேர்ந்த சுரேஷ். இந்த சுரேஷும் இவரும் சேர்ந்து தான் எல்லா வேலையும் பண்றது. அதாவது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் விட்டு தமிழ்நாட்டிலையும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்றது, அங்க போய் ஆந்திரால பண்ணாலும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்றது. இவருக்கு ஆந்திராலையும் கேஸ் நிறைய வாங்கியிருக்காரு, தமிழ்நாட்டிலையும் நிறைய கேஸ் வாங்கியிருக்காரு. ஆரம்பத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பார்த்தவர் லாஸ்டா ஆந்திரால செம்மர கடத்தல இறங்குறது, கொலை முயற்சின்னு சொல்லி எல்லாத்துலயும் ஈடுபட்டிருக்காங்க. 2009ஆம் ஆண்டு தான் பாத்தீங்கன்னா தனது முதல் கொலையை பதிவு செய்து போலீஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர்ல பேர் வாங்கியிருக்காரு. அப்பவே வாண்டட் ஆயிட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன திருட்டு வழிப்பறியில் ஈடுபட்டாலும் கொலை மேட்டர்ல இன்வால்வ் ஆகி அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சிறைக்கு போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பல பேருடைய லிங்க் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரவுடிசம் ஃபார்ம் பண்ணிட்டார். ரவுடிசம் ஃபார்ம் பண்ணி கூலிகளுக்கு எல்லாம் கொலை பண்றது எல்லா வேலையும் செய்யறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனியாக தாதாவா ஃபார்ம் ஆகி பெரிய டீமே கையில வச்சிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழு நேரமாக ப்ரொஃபஷனலாகவே வீட்டை பூட்டை உடைச்சி கொள்ளையடிக்கிறதே ஒரு ப்ரொஃபஷனலாக வச்சிட்டார். சேலையூர், அகரம், தாம்பரம் சுற்றியுள்ள பகுதிகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்க திருட்டு நடந்தாலும் காவல்துறை முதல்ல சந்தேகப்படுறது ராம்கியை தான். அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. காரை திருடுறதா இருக்கட்டும், பைக்கை திருடுறதா இருக்கட்டும், பைக்ல பெட்ரோலை திருடுறதா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள பூந்து லேப்டாப் திருடுறதா இருக்கட்டும்னு சொல்லி நகையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சேஷ்டைகள் வந்து அத்து மீறி பயங்கரமா போயிருந்திருக்குது. ரொம்ப அதிகமா இருந்திருக்குது. ஏகப்பட்ட கேஸை வாங்கியிருக்காரு. அதாவது ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா கூலிப்படை தலைவனாக மாறிவிட்டார். நெடுஞ்சாலைகளில் கொள்ளையடிப்பதை இவர் ஸ்டைலா வச்சிருக்கிறார். நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா டூ வீலர்ல யாருன்னா போனாங்கன்னு சொன்னா அவங்கள மிரட்டி மொபைலை வாங்கிறது, செயினை வாங்கிறது, கையில இருக்கிற பர்ஸு, ஏடிஎம் கார்டெல்லாம் பிடிங்கிறது, வண்டிங்கள லாரிங்களை போகும்போது அவங்கள டிரைவருங்களை பிடிங்கிறது. சப்போஸ் லாரியை நிப்பாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா லாரியை நிப்பாட்டாதான் முடியும், இல்லைன்னா அடிச்சு தூக்கி போட்டு போய் வந்துருவாங்க. அந்த மாதிரி லாரியை நிப்பாட்டும் போது கீழே இறங்கி விட்டு அவங்க டிரைவருங்கிட்ட தான் பிடிங்கி விட்டுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய ஹைவேல வந்து ஹைவே திருட்டு அப்படின்னாலே சும்மா தாம்பரத்துலேருந்து ஹைவே எல்லா ஹைவேலுமே பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து எல்லா ஊர்லேயுமே யார் எங்கே தொட்டாலும் ராம்கிக்கு லிங்க் இல்லாமல் இருக்காது, ராம்கிக்கு தெரியும், ராம்கியை தூக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாதிரி திருட்டு வேலை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துக்கிறார். கிட்டத்தட்ட ராம்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்னஸ் இருந்துக்குது. அதாவது நல்லா சம்பாதிப்பாரு, திருட்டு கொள்ளை அடிக்கிறது, வழிப்பறின்னு எல்லாம் சம்பாதிச்சு ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்டுங்கிறாப்புல இவருக்கு. இவருக்கு வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இதனால எல்லா கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் நிறைய சரவடிப்பார், ஆடம்பரமான வாழ்க்கை, நல்லா செலவு பண்ணுவார், எல்லாருமே ஜம்மு ஜம்முன்னு கூட இருக்கிறவங்களாம் வச்சுப்பாராம். திருடிய பணத்தை கொண்டு சென்னையில் முக்கிய இடங்களில் உள்ள பெருவள்ளூர், அம்பத்தூர், ஆவடி, எம்கேபி நகர் உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே கைவரிசை காட்டுகிறாராம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கைவரிசை ஏரியாக்கு ஏதாவது ஒரு ஃபிகரை உசார் பண்ணி வச்சுக்கிறது பொழுது ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருந்துக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், நல்லா பந்தாவா பயங்கரமா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணின்னு செம கெத்தாக தான் போவாப்லையா. அது மட்டும் இல்லாமல் டூ வீலர் திறக்கணுமா லாக்க, காரை திறக்கணுமா லாக்க, லாக்கரை திறக்கணுமா, எதை திறக்கணும்னாலும் சரி அசால்ட்டாக திறந்துருவாராம். அந்த அளவுக்கு ஜித்து வேலை தெரிஞ்சு வச்சுக்கிறாப்புல. பல முறை குண்டா சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ராம்கி கோர்ட்டில் வழக்குகளுக்கு ஆஜராகாமல் பல முறை வெளியே இருக்கிறதுனால கோர்ட்ல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வாரண்ட் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. காவல்துறை என்ன பண்ணிக்கிறாங்க, இவரை வலை வீசி தேடுகிறாங்க. வலை வீசி தேடின உடனே ராம்கி என்ன பண்ணுகிறாரு, தலைமறை ஆயிட்டுக்கிறாரு. இந்த எல்லா கேஸ்ல இருந்தும் தலைமறை ஆன போதும் பாத்தீங்கன்னா தலைமறை ஆயிட்டும் அடங்கல அவரு. அங்கங்க பாத்தீங்கன்னா தலைமறை ஆனாலும் அங்கங்க வழிப்பறி கொள்ளையெல்லாம் ஈடுபட்டு வந்தாரு. பின்பு கைது செய்யப்பட்டு குண்டாஸ்ல போடுறாங்க. குண்டாசை முடிச்சுட்டு மே மாசம் 2018 வெளியே வராப்புல. வெளியே வந்த உடனே பாத்தீங்கன்னா சேலையூர் போலீஸ் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில எல்லா வீட்டையும் பூட்டை உடைக்க தான். பூட்டை உடச்சி வச்சு காரை திருடுறது, வீட்டுக்குள்ள போயிட்டு லேப்டாப்பை திருடுறது, என்னென்ன கையில ஆப்டுமோ எல்லாத்தையும் கையில இருந்தா கையில என்னென்னலாம் கொல்லுமோ எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துரு திருடுகிறாரு. அதே கார்ல பாத்தீங்கன்னா திருடின கார்லயே பல இடத்துல சுத்திட்டு வந்துக்கிறாரு. கார் திருட்டு போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. காருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பல இடத்துல செக் போஸ்ட்ல செக் பண்றதுக்குள்ள பறந்துட்டுக்கிறாரு. சேலையூர் போலீஸ் நிலையத்துல வழக்கு பதிவு செய்து என்ன பண்றாங்க, தேடுறாங்க இவரை. இவர் தான் தெரிஞ்சு போச்சு, சிசிடிவில பாத்துட்டு இருக்காங்க, ராம்கி தான் தூக்கிறாப்புலன்னு தெரிஞ்சு போச்சு. வலை வீசி தேடும் போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 28 ஜூலை 2018 அன்று பெரம்பூர் மேம்பாலத்தில் அருகில் உதவி கமிஷனர் தலைமையில இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் வாகன சோதனையில, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ ஏசி அங்க வந்து நிக்கிறாங்க. வாகன சோதனையில இன்ஸ்பெக்டர் நிக்கிறாப்புல, ஏசி நிக்கிறாப்புல அப்படின்னால என்ன விஷயம்னா அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, சம்மந்தப்பட்ட நபர் வராங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு எஸ்ஐ தான் நிப்பாப்புல மேக்சிமம். ஒரு வாகன சோதனையில ஏசி நிக்கிறாப்புல, இன்ஸ்பெக்டர் நிக்கிறாப்புல என்ன அர்த்தம்னா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு. இவங்களா வந்து பிடிக்கலாங்க, புடிச்சி இவங்களா பிடிக்க போறது கிடையாது. இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க யாருன்னா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தீவிரவாதியோ சம்மந்தப்பட்ட திருடனோ கொலகாரியோ வராங்க, கொலகாரன் வராரு, அவரை பிடிச்சி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் ஏசி வரைக்கும் நிக்கிறது. வந்து நின்று என்ன பண்ணிட்டாங்க, தலைவரை தெரிஞ்சு போச்சு, தலைவருக்கு யாரோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் கார்ல ஸ்வங்கன்னு வந்துக்கிறாப்புல. வந்து சோதனையில நிற்கும் போது மின்னல் வேகத்துல அடிச்சு தூக்கின்னு போயிடறாப்புல. அடிச்சு தூக்கின்னு போனதுக்கப்புறம் எஸ்ஐ என்ன பண்ணிக்கிறாரு, துரத்தி கிருத்தி எல்லாம் சேர்ந்து போலீஸ்காரங்க எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாம் சேர்ந்து விரட்டி மடக்கி பிடிச்சிருக்கிறாங்க. காரை சோதனை செய்யும் போது உள்ளே ராம்கியின் கூட்டாளிகளும் 2 பட்டாக்கத்தி, 20 சவரன் நகை, ஏகப்பட்ட மொபைல்னு சொல்லி பிடிச்சி எல்லாத்தையும் கைப்பற்றுகிறாங்க. எப்படி கரெக்டா மாட்டினாரு அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா, ஏன்னா எப்படி மாட்டினான்னு தெரியாம எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அங்க நிக்காங்க. தண்டையார்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி அவருடைய சகோதரி வந்து இவர் லிங்க்ல இருந்துக்கிறாரு. இவரு அந்த பழக்கத்துல ஏற்பட்டு என்ன பண்றாருன்னா, அடிக்கடி சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொள்ளையடிக்கிறது, செலவு பண்றது, நிறைய சம்பாதிச்ச உடனே அங்க ஓடிடுறதுன்னு சொல்லி அங்கங்க அப்பப்போ ஓடிட்டு வரான். ஓ அங்க வந்து போறாருன்னு சொல்லி காவல்துறைக்கு தெரிய வந்துச்சு. காவல்துறைக்கு தெரிய வந்தவொடனே போதுமே அந்த பொண்ணை பிடிச்சி கேட்டவொடனே இந்த மாதிரி வருவாப்புல, வரும்போது இன்ஃபர்மேஷன் கொடுத்தணும், இல்லை ஒன்றை திரும்பி உட்கார வச்சிடும் உள்ள அழகா சொல்லிட்டாங்க. விசாரணை செய்ததுல கண்டுபிடிச்சிக்கிறாங்க இவர் வராருன்னு சொன்னேன். அந்த அம்மா சொல்லிச்சு போலது, இங்க வராங்க, இந்த இப்பதான் கிளம்புறாருன்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே அழுக்கே தூக்கிட்டாங்க. விசாரணை செய்ததில் கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லி எல்லாம் அடிச்சுட்டு அங்கதான் போவாப்புல, காலோட வீட்டுக்கு தான் போகுது வழக்கம்னு சொல்லி காவல்துறைக்கு தெரிய வருது. அவர் மூலமாக தான் ராம்கி கைது செய்யப்பட்ட வராருன்றது தெரிய வருது. அடுத்ததாக முதலில் கார் யாருது அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணிக்கிறாருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாப்புல அப்படின்னுக்கிறாரு. யாரா அவன் ஃப்ரெண்டு அப்படின்னா சுரேஷ் தான் வாங்கி கொடுத்தாப்புலன்னு சொல்லவே நம்பல. அப்புறம் 4 ட்ரீட்மெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தோன்னே இல்லை இல்லை இது அங்கே திருடின கார் தான் சொல்லி திருடின கார்னு ஒத்துக்கிட்டு ஏகப்பட்ட விஷயம் நிறைய வந்து இது நிறைய வச்சுக்கிறா பொழுது எல்லாத்தையும் போலீஸ்காரங்க கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்றிட்டு மறுபடியும் என்ன பண்றாங்க, குண்டாஸ்ல உள்ள தூக்கி போடுறாங்க. குண்டாஸ்ல உள்ள போறது, வெளியே வருது, தலைமுறை ஆகுறது, அதுக்கப்புறம் யார் வீட்டோன்னா பூட்டா உடைக்கிறது, கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொல்லி இதே பொழப்பா இருக்குது. இதுல வேற நிறைய கொலைகள்லாம் வேற பண்ணியிருக்காரு. அதாவது கொலைகள் எல்லாம் கூலிக்காக கொலை செய்யற கொலைகள். கிட்டத்தட்ட ராம்கி மீது 4 கொலை வழக்கு, 5 கொலை முயற்சி, கொள்ளை, வழிப்பறி என 50க்கும் மேற்பட்ட வழக்கு இருக்குதான். 30 வயசு தான் ஆகுது, 50 வழக்கு மேல வாங்கியாச்சு. 22 கேஸ்ல பிடி வாரண்ட் கொடுத்துருக்காங்க. அரெஸ்ட் வாரண்ட் கோர்ட்ல 22 கேஸுக்கு கொடுத்துருக்கு. அதாவது 22 கேஸுக்கு கோர்ட்ல அட்டனே ஆகாம போலீஸ்காரங்க தேடுறாங்க வாரண்ட் இஷ்யூ பண்ணி. அந்த அளவுக்கு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, எதுக்காக சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திருட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு சம்பவத்துல கொள்ளையடிச்சேன் ரவுடி தாதா இவங்களெல்லாம் கூட அவங்க பண்றது ரொம்ப தப்பு. கொள்ளையடிக்க, கொலை பண்றது, கொலை முயற்சி செய்யறது எல்லாமே தப்பு, தாதாவா இருக்கட்டும் ரவுடியா இருக்கட்டும். ஆனா இதெல்லாம் மேல எவ்வளவு பெரிய பாவத்தை கொட்டிக்கிறாங்க பாருங்க. ஒரு உங்க வீட்டுல போய் கொள்ளையடிக்கும் போது அந்த வீட்டுல கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஃபண்டை போட்டு, சில அம்மா அப்பாக்கள் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ் இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் கூட சரி, கஷ்டப்பட்டு நகையை சேர்த்து வச்சு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க, பிள்ளைங்க படிப்புக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க, ஒரு நீண்ட நாள் ஆப்ரேஷனுக்காக ரொம்ப வருஷமா சேர்த்து வச்ச பைசாவா இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது கிடையாது. நீ பாட்டு எவ கிடையாது எத்தனை கொடுக்கறதுக்கு நீ ஊர்ல இருக்கிற 1000 பொம்பளைகளை வச்சு நிற்ப, எவ விளக்கு எத்தனை செலவு பண்றதுக்கு வீட்டுல போய் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவேன். யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அந்த பெத்தவங்களோட நிலைமை, இல்ல பணத்தை இழந்தவங்களோட நிலைமை. அதே மாதிரி நெடுஞ்சாலையில இப்ப போகும்போது அவன் டிரைவர், சாதாரண டிரைவர்ப்பா, ஒரு டிரைவர் பேட்டாக்காகவும் ஒரு கூலிக்காக தான் அவர் போறாரு. அவங்க கிட்ட கொடுத்து விடுறது ஓனருங்க பைசா செலவு கொடுக்குது. அந்த பைசாவெல்லாம் புடிங்கிட்டு திருடிட்டு விட்டீங்கன்னா அவங்க எப்படி வண்டி எடுத்துன்னு போவாங்க, டோல்கேட்ல எப்படி காசு கட்டுவாங்க, ஓனருக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க? ஓனருக்கு பதில் சொல்ற சீனே கிடையாது, ஓனர் மொத்தமாக சம்பளத்துல பிடிச்சிருவாரு. அவங்க எப்படி அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி, இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இதனாலதான் பொதுமக்கள் என்ன பண்றாங்க, திட்டு கேஸ்ல மாட்டும் போது உச்சி திருடுறது எங்கன்னா. ஏன்னா கொலை அடிச்சான், கொலை பண்ணா, கொலை முயற்சி பண்ணானா கூட பொதுமக்கள் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆக மாட்டாங்க. ஏதோ அவனுக்குள்ள ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கும், வெட்டியிருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு கூலிக்கு வெட்டியிருப்பான், இல்ல விசுவாசத்துக்கு வெட்டி ஏதோ விட்டுருவாங்க. ஆனா கொள்ளை அடிக்கிறான் மட்டும் பொதுமக்களுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். ஏன்னா கொள்ளை அடிச்சா மட்டும், ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து கொள்ளையடிக்கும் போது மக்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு அப்பா தன்னுடைய கல்யாணத்துக்கு பொண்ணோட கல்யாணத்துக்கு பைசா விட்டு அழுகுறாரு, அந்த இடத்துல நம்ம மாட்டிருந்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருந்திருக்கும், நம்மளுக்கும் இதே வழி தானே இருக்கும்ட்டு அவங்களுக்கு அந்த உணர்வு வந்துடும் பொதுமக்களுக்கு. அதனாலதான் வச்சு கட்டி ஊறி ஊறின்னு இந்த திட்டு பசங்களை உரிக்கிறது. இதனாலதான் சொல்றது இந்த மாதிரி, அதாவது இவங்கெல்லாம் என்னைக்கு திருந்துவாங்கன்னே தெரியல. தயவு செய்து உழைக்க பாருங்க, படிக்க பாருங்க, நல்லா உழைக்க பாருங்க, இந்த சமுதாயத்துல நிறைய பெரிய இடத்துல வர பாருங்க. அதை விட்டுட்டு திருட்டு வேலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, எவ்வளவு பாவம் எவ்வளவு சாபம் வாங்குறாங்க அந்த வீட்டுல இருந்து. ஏன்னா இதுக்கு இந்த மாதிரி திருட்டு வேலை செய்யறது, கொள்ளையடிக்கிறதுக்கெல்லாம் ஈஸியா போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துருவானுங்க. ஆனா அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சரு, அதாவது ரோஸ்லின் அப்படிங்கிற ஒரு டீச்சர் என்ன பண்றாங்க, அவனுடைய பையனுக்கு இப்போ இந்த அகாடமிக் இயர்ல காலேஜை படிக்க வைக்கிறதுக்கு 4.5 லட்ச ரூபா பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் அவங்க பையனும் வராங்க வீட்டுக்கு தான். வீட்டுக்கு வந்ததுக்குள்ள இடையில என்ன பண்றாங்க, ஒரு சொந்தக்காரங்கிட்ட தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி தண்ணி குடிக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு வெளியே வந்து பாக்கிறதுக்குள்ள பணத்தை காணோம் வண்டியில இருந்து. அந்த அம்மா கதறின கதறு இன்னைக்கும் அந்த பையனை காலேஜ்ல சேர்க்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா அந்த நிகழ்ச்சியை நினைச்சாலே தேம்பி தேம்பி அழுதுனே இருக்கும். ஒரு நல்ல ஒரு ரெப்யூட்டட் காலேஜில் அந்த பையனை சேர்க்க வேண்டியது, 4.5 லட்ச ரூபா பணம் இல்லை, சேர்க்க முடியல. அந்த பையனை டிகிரி போற நிலைமையிலாவது இன்னைக்கு ஒரு ஒருத்தர்கிட்டே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, தயவு செய்து என் பையனுக்கு என்ன கடன் கொடுங்க, என் பையனை காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி அவங்களோட உணர்வுகள் வந்து என்கிட்ட சொல்லும் போது அவ்வளவு கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு இப்படி வயிற்றுல கொட்டிக்காதீங்க, திருடி திருடி திருடி. ஏன்னா இது திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களான்னு தெரில. ஆனா இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கிறதுக்காக தான் இந்த கதையை சொல்றோம். ஏன்னா தாம்பரம் அந்த ராம்கி கதையெல்லாம் நம்ம சொல்றோம்னா அது வேற ஒண்ணுமே இல்லை. பெரிய கொள்ளக்காரன் ஐட்டங்காரன்லாம் இல்லை, திருட்டு திருடி பொழைக்கிறவனுங்க. இதனால எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ராம்கியே இந்த வீடியோ பார்த்தா கூட இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர் கதறுவாங்க, எவ்வளவு சாபத்தை அவனுக்கு கொடுக்குறாங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இவ்வளவுதான் தாம்பரம் ராம்கியை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.